ஏன்டா ஊழையிடுற?
சும்மா கவலைப்பட்டேன்.
கவலைப்பட்ட ஏலே, நீ எதுலடா சேர்த்தி? ஒண்ணு ஆணா பிறந்திருக்கணும், இல்ல பொண்ணா பிறந்திருக்கணும். இப்படி ரெண்டும் கட்டானா சந்தேகத்துல பிறந்து ஏன்டா இப்படி சந்தி சிரிக்க வைக்கிற?
அதுக்கு நான் என்ன செய்வேன்?
உன்னால என்ன செய்ய முடியும்? சிரிச்சுக்கா, இது ஒண்ணு தெரியும் உனக்கு. யோ, காலகாலத்துல என்ன கடை முன்னால இவ்வளவு கூட்டம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, நீ ஸ்டுடியோ சொல்லி போட்டோ எடுத்தோம் ஐயா, இந்த எல்லாம் நல்லாவே எடுக்கலையா?
உன் முகர கட்டை எடுத்தா நல்லா அவ்வளவு
ஆனா அது இல்லையா, இந்த ஆள் போட்டோவே அந்த ஆளுக்கும் அந்த ஆள் போட்டோவே இன்னொருத்தருக்கும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டாயா.
ஏன்டா அப்படியெல்லாம் பண்ற?
இந்த கடையோட நல்ல பேரே போச்சியா. கண்டும் நிலையில ஏங்க ஸ்டுடியோ கொடுக்குறீங்க?
சொல்லி வித்தையா இவன் கையில விற்கும் போது நல்ல பேர் எடுன்னு எடுத்துட்டான். சுத்தமா வச்சிருக்க, வைக்க போறேன்.
தனியா வச்சிருக்கேன்.
நெகட்டிவ் எல்லாம் நம்பர் போடு, புரியுதா? அப்பதான் ஒழுங்கா கொடுக்க முடியும், ஆளுக்கு ஆள் மாறாது.
சரி,
போங்கய்யா, மூணு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கோ போங்க. ஏய், எப்ப நின்ன இப்படி ரொம்ப தாங்கிட்டே இருக்கேன்னு நினைச்சிருக்கிறியா நீ?
பால் சொம்பு வச்சிருந்த பழக்கம். சும்மா
சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது பண்ணாதான் ஒழுங்கா வரும்.
ஐயோ,
அங்கே அடா தம்பி, பல வருடங்களாக நடிப்பு சான்ஸ் கிடைக்காமல் கடைசியாக தேடி தேடி அலைந்து இந்த ராஜபார்த்த அலங்காரத்தோடு நானே நடந்து வந்து விட்டேன்.
யார் அங்கே? அண்ணனா? இந்த அறிவு கட்ட மகாராஜா, இப்போ கடை என் பேர்ல இல்லையா, அவர் பேருக்கு மாத்தியாச்சியா. நானே இந்த கடையை வித்துட்டு கோயம்புத்தூர்ல போய் போட்டோ கடை வைக்க போறேன். ஏன்னா அங்கதான் என் தங்கச்சியை கட்டி கொடுக்க போறேன்.
என் ராசு பாத்து நான் நல்லா போட்டோ எடுப்பேன்.
விட மாட்டேன். எனக்கு வேண்டியது உன் கையாலேயே ஒரு போட்டோ எடு. அவன் கடக்கிறான் கலான்.
இருங்கய்யா, கடைக்குள்ள வரக்கூடாது, உடனே போட்டோ எடு போட்டோ எடு உயிர் எடுக்கிறீங்க. எல்லாம் உன்னால வந்தவனையா. போர்டு இன்னும் என் பேர்லயே இருக்குது, அந்த போர்டை மாத்த மாட்டேன்ற.
போர்டை கட்டினா ஒருத்தரும் வரமாட்டாரே.
அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் என்ன இங்கேயே உட்கார சொல்றியா?
தொழில சொல்லி கொடுத்து பா.
சொல்லி கொடு. தாயா, நீங்க எல்லாம் வந்து கேக்குறீங்க, ஒரே ஒரு வாட்டி எடுக்கிறேன். எல்லாரும் ஒண்ணா உட்காருங்க, குரூப் போட்டோ எடுக்கிறேன்.
தனித்தனியாகத்தான் எடுக்க வேண்டும்.
ஒன்னா எடுத்த அப்புறம் தனித்தனியா பிரிச்சு தரேன், போய் உட்காருங்கய்யா சீக்கிரையா.
வாயா.
எங்க சரி, உன் சிரிப்பே தானா? வேணாம், நீ வாயை மூடிட்டே இரு, நான் எடுத்துறேன். பார், இங்க பார். டேய் மகாராஜா, எடுத்தாச்சு. வித்தோம். அவன் என்னமா சமாளிக்க போறானோ தெரியல, பாவம் கடவுள் தான் அவனை காப்பாத்தணும்.
நீ ஆளு பார்த்து வித்திய.
வேற ஆள் கிடைக்கலையே, என்ன பண்ண சொல்ற?
சரி சரி, நீ இதெல்லாம் கொண்டு போஸ்ட் பண்ணிடு. நானே நேர்ல போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுத்துறேன்.
இல்லப்பா, எல்லாத்தையும் கழட்டி கட்டி எறிகிற, உடம்புல பூச்சி ஏதாவது போயிருக்கா?
அறிவட்ட பயல, இந்த பங்களாவில நானும் பதினஞ்சு வருஷமா கனவு உத்தியோகம் பார்க்கறேன், இது வரைக்கும் என் பேர்ல ஒரு ரிப்போர்ட் கிடையாது.
இப்ப என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு?
பேசாதடா. உன்னை பெத்து தொலைச்சதுக்கு ஒரு உலக்கைய பெத்து தொலைச்சிருந்தேன்னா நெல்லு குத்தனாவது உதவும்.
பா, அத பத்தி என்ன பாப்பா?
அதுக்கு என்னவா ஏண்டா படிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லித்தானே எஸ்டேட் வேலையாவது கத்துக்கிறேன்னு அங்க கூட்டிட்டு போனேன்.
குடுப்பா. ஆமா.
அங்க வந்து நீ என்ன வேலை செஞ்ச?
என்னப்பா செஞ்ச?
என்ன செஞ்ச நேட்டே கேக்குறியா? நாத்து நடுவுற பொம்பளைக்கு பக்கத்துல போய் அவங்கள பாத்துட்டு நிக்கிறியே, நீ உருப்புறியாடா?
சும்மா அப்படி நின்ன.
என்ன சும்மா அப்படி நின்ன? எதுக்கு போய் நின்ன?
அவங்களுக்கு பதிலா நீ அங்க நின்னு நாத்து நட்டா எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பார்த்த.
நான் நாத்து நடணுமா? நடுறேன்.
எப்போ?
உதப்பேன். உன்னை பெத்தா நாத்து நட வேண்டியதாண்டா. கற்பனை பண்ணாராம் கவிஞ மவன் கழுத.
கவிஞர் மகங்கிறத ஒத்துக்க மாட்டேன்.
கழுதைங்கிறத ஒத்துக்கிறியா?
ஐயோ அட பாவி, அடிக்கிறதுக்கு முந்தையே அலறானே இவன், என்ன என்ன செய்ய மாட்டான். ஏன்டா ஆயிரம் ஆயிரமா செலவழிச்சு ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்தனே, நீ உனக்கு படிப்பு வந்துதா?
போதும்ப்பா, இந்த படிப்பு போதும்.
என்னடா படிச்சுக்கிட்டா போதும்னு சொல்ற? உனக்கு தமிழாவது ஒழுங்கா தெரியுதாடா? அன்னைக்கு பசார் பக்கம் போய்கிட்டு இருக்கோம், மரசாமா கடைன்னு போட்டிருக்கான். நீ என்னடான்னா மாமா மச்சான் கடைன்னு படிக்கிற, காலண்டர்னு போட்டிருக்கான், காலகண்டேன்னு படிக்கிற. வேற என்னத்த செய்ய சொல்றது? உனக்கு கண்ணு தெரியலையா அல்லது படிப்பு இல்லையா? எனக்கு ஒண்ணுமே
என்ன சொல்லணும்னு உங்களுக்கு பொழுது போகாதா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் பெத்த புள்ளையும் சரியில்லை, கட்டின பொண்டாட்டியும் போயிட்டா, நான் இவனை நம்பி எப்படி வாழ்றது? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ம், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன பண்ண போறீங்க?
ரெண்டாவது தாரம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஐயோ, இந்த வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆகுதா?
டேய், கல்யாணத்துக்கு ஒரு வயசு இருக்கா? பெத்த அப்பனுக்கு கல்யாணம் பண்றத புள்ள பார்க்க கொடுத்து வைக்கணும்டா.
அப்பா, கல்யாணம் பண்ணிக்கிற வயசுல குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தர் இருக்கிறேன்.
குத்துக்கல்லு மாதிரி நில், உனக்கே கல்யாணம்.
வேண்டாப்பா வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளுப்பா.
நீ சொல்றத நான் கேட்கணுமா? பெத்த அப்பன் சொல்றத கேளு, இல்லைன்னா பிளாஸ்டிக் ஜீப் மாதிரி தெரு தெருவா சீப் படுவேன்.
மாமா, ஏன் மாமா அத்தான் இப்படி வருத்தம் எடுக்கிறீங்க? வீட்டுல நிலைமை கொஞ்சமாவது புரியுதா உங்களுக்கு?
என்ன அது வீட்டு நிலைமை வந்தது?
நம்ம பெரிய எஜமா இல்ல, அவரு பட்டாளத்துல குண்டடிப்பட்டு செத்து போயிட்டாராம். அந்த செய்தி வர்றப்பதான் நீங்க ரெண்டு பேரும் எஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க.
பாவமே, நல்ல மனுஷனாச்சே.
சீக்கிரமா போனதுல இருந்தே தெரியுதுல்ல நல்லவர்னு. நீங்க இவ்வளவு நாளா இருக்கீங்க, இதுக்கு என்ன அர்த்தம்?
கழுத்து
மாமா பேசாம இருங்க மாமா. அத்தான் இனிமே ஒண்ணும் சொல்லாதீங்க. அவரே உங்க தோளுக்கு மேல வசந்துட்டார்.
அவன் தலைக்கு மேல போற, அதான் எனக்கு பிடிக்கல.
சொல்றத கேளுங்க.
என்ன
அவரை திட்டினா அவருக்கு ஒண்ணு அசிங்கம் இல்ல. பெத்த மகனை சரியா வளர்க்கலையேன்னு ஊருதான் உங்களை கேவலமா பேசும்.
கேவலமா பேசுமா? இனியா பேசியாச்சு.
என்ன பேசுறாங்க?
என்ன முட்டாள்னு சொல்றான்டா.
சரியா சொல்லியிருக்கான்.
என்ன இப்பதான் புரியுது உனக்கு ஏன் படிப்பு வரலன்னு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டீங்களா?
விளங்கிருச்சுல்ல? கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
யார் உனக்கா?
ஏன் ஏன் கிடையாது?
கல்யாணம் கிடையாது. கிடையாது ஆண்டே.
ஏன்பா?
நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் கிடையாது.
சரி, நீங்க இருக்கிற வரைக்கும் கிடையாது.
ஆமா.
கல்யாணம் நடக்கும்.
என்ன என்ன கொன்னுடுவேன்றியா?
நடக்கும்.
என்னடா நடக்கும்? வாங்க வாங்க பாப்பா, வாங்க வாங்க வாங்க, இதெல்லாம் எடுங்க எடுங்க, வாங்க வாங்க வாங்க.
என்ன மேனேஜர், வரவேற்பு ரொம்ப தடபுடலா இருக்கு.
ஒண்ணு இல்ல, எல்லாம் ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம் தான். வேண்டாம், கையும் காலையும் அந்த பக்கம். ஏன்
என்ன மேனேஜர் ஐயா, எஸ்டேட் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, நல்லபடியா முடிஞ்சது. ஆமா, சின்ன எஜமான எங்க இந்த பக்கமே காணோம்.
அவர் இங்க விரும்பி வரக்கூடிய அளவுக்கு யார் இருக்கா?
என்ன சுகுணா, இன்னும் உனக்கு கோபம் தீரல போல இருக்குதே.
பின்ன என்னங்க ஐயா, சுகுணா பாப்பா என்ன பாடுபட்டு போயிட்டாங்க தெரியுமா? பாலை கொடுத்தா கசக்குதுங்கிறாங்க, படுக்கைய போட்டா நோகுதுங்கிறாங்க, கிளி பேசுதுங்க, காதுல உளி வச்சு செதுக்குன மாதிரி இருக்குதான்.
ம்,
ஏங்க
காரணம் என்ன?
வேற என்னவா இருக்கும்? எல்லாம் இந்த காதல் தான்.
சும்மா இருக்க மாட்டீங்க? ஏயா, எஸ்டேட்ல விளைச்சல் எல்லாம் எப்படி இருக்கு?
நம்ம நிலத்துல நல்ல விளைச்சல், அத பார்த்து பக்கத்து நிலக்காரனுக்கெல்லாம் புகைச்சல்.
செங்கச்சூளை வச்சிருக்கிறான் புகையுது.
சும்மா இருக்கு. அம்மா, இந்த வருஷம் நம்ம அறுவடை திருவிழாவை விமரிசையா கொண்டாடணும். அதுக்கு நீங்க எல்லாம் கண்டிப்பா வரணும்னு நம்ம ஆட்கள் ரொம்ப விரும்புறாங்க.
கண்டிப்பா வர்றோம்.
ரொம்ப சந்தோஷம். ஆமா.
திறந்த வீட்டுல நுழைஞ்ச மாதிரி நுழையிற, என்ன வேணும்?
வந்து முதலாளி டார்க் ரூம்ல தானே இருக்காரு.
முதலாளின்னா டார்க்ல தான் இருப்பாங்களா? வெளிச்சத்துக்கே வரமாட்டாங்களா? நீ கூட டார்க் ரூம்ல இருந்து வந்திருக்கிற.
என்னது, நான் டார்க் ரூம்ல இருந்து வந்துருக்கேன்? என்ன சார் உலகல?
யார் வளர்றாங்க? நீ மாத்திரம் இல்லம்மா, எல்லாருமே பத்து மாசம் தாயார் வயிற்றுக்குள்ள இருந்தா வர்றாங்க. டார்க் ரூம் தானே அது.
அப்படியா?
ஏமா என்ன பார்த்தா முதலாளியா தெரியலையா?
நீங்க தான் முதலாளியா?
பாரு காயத்தை.
காயம் இருந்தா முதலாளியா?
ஆமா, தொழிலாளிக்கு முதலாளிக்கு எப்போதும் தகராறு உண்டு. என்ன தீபாவளி போனஸ் கேட்டாங்க, தரமாட்டேன்னு சொல்லி ஓடினேன். துரத்திட்டே வந்து செங்கல் இல்ல அரக்கல்ல அதால வச்சு இருக்காங்க. அப்ப பட்ட காயம் தான். பொங்கல் நான் கூட வச்சிருக்கேன், முடிஞ்ச அபிப்பிராயமே சொல்றது இல்லை. அதனாலதான் என் தொழிலே விருத்தி ஆயிட்டு வருது. ஆமா, என்ன மாதிரி போட்டோ எடுக்கணும், என்ன சைஸ், என்ன போஸ்?
சார் தலையில இருந்து கால் வர,
முழுசா.
கால்ல இருந்து இடுப்பு.
இதுக்கு மேல வேணாம் இல்லையா?
என்ன சார் ஆர்ட் பாட்டா எடுத்து கொடுங்க.
அவங்க முழுசா போட்டோ எடுத்து பார்த்து பார்த்தா பாப்பாங்க, பாத்துக்கிறேன். நீ நம்ம பார்த்து பார்த்தா எடுத்து ஒண்ணு சேர்த்து முழுசா பாக்குறியா?
சார் எல்லாரும் உங்களை பத்தி சொல்லிருக்காங்க, நீங்க அங்க அங்கமா போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப கை தேர்ந்து வராமே.
யாரு ஏத்த போட்டோ கிடக்குறேன்னு சொன்னானா?
அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
டீ அடிக்கிற பையன் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டான் அவன்.
அவர் கடையில டீ குடிச்சிருக்கீங்களா?
அவனை பத்தி ஏமா இப்ப வந்த விஷயத்தை பேச. உனக்கு என்ன சைஸ்ல போட்டோ வேணும்? ஃபுல் பிளேட்டா? இதெல்லாம் போட்டோ கிடையா இல்ல பிரியாணி கிடையா?
இல்ல சார், போட்டோ பெருசா எடுத்து கொடுங்க, அதுவும் கவர்ச்சி படமா இருக்கணும்.
ஐயோ அம்மா, உன்னை வச்சு போட்டோ எடுத்தா கவர்ச்சியா வராதம்மா, அதிர்ச்சியா தாம்மா வரும்.
சார் நான் சினிமாவில போய் சேர போறேன், அதனால நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கொடுங்க.
நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்தா சினிமால சான்ஸ் கிடைக்காதம்மா, படுத்த வாக்குல எடுக்கணும்.
போங்க சார். இது ரொம்ப நல்லா இருக்குது சார்.
அது நீ இல்லம்மா, அதனாலதான் நல்லா இருக்குது.
சார் இந்த மாதிரி ஒன்னே ஒண்ணு எடுத்து கொடுங்க போதும்.
அரை போட்டு வர போறியா?
ஆமா சார்.
போமா அப்படி போட்டோ கடையில கொடுக்குற நீ. நில்லுமா நில்லுமா.
சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ் எடுங்க சார்.
இந்தா நீ உம்மு நேரமா நான் பல்ல வெளிய எழுதிடுறேன். இங்க வா இங்க வா. டாய் டாய் டாய்.
எப்படி சார் விழுந்திருக்கிற?
குப்புற விழுந்திருக்கிற, எழுந்துரு.
ராஜு, என்னடா லவ்வா?
சிச்சு, லவ்வாவது மண்ணாவது. கிராக்கிடா போட்டோ எடுத்தேன். அம்மா நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, போட்டோ எல்லாம் படபடன்னு பிரிண்ட் போட்டு வச்சிருக்கேன்.
நான் போயிட்டு வரட்டுமா?
ம், இப்ப சிரிக்கிறேன், எடுக்கும் போது சிரிக்க மாட்டேங்கிற.
கல்யாணம்டா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். யாரா பொண்ணு? விஜயா தானே?
எங்க அண்ணனுக்கு கல்யாணம்டா.
பெரிய மனுஷனா இருக்காரு, அவருக்கு ஏன்டா இதெல்லாம்?
உங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன், உங்க மச்சன் ராவணை பார்த்தேன், இன்விடேஷன் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ராத்திரி ப்ளூ மவுண்ட் எக்ஸ்பிரஸ்ல ஐயா மெட்ராஸ் போறாரு.
ஆஹா, விஷயம் புரிஞ்சு போச்சு. விஜயாவை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு கூப்பிட்ட மாதிரி இருக்கும். என்ன போட்டோ எடுக்கிற நீ? சங்கக்காரையா? கல்யாணத்துக்கு யாருமே கூப்பிடலன்னு சாதிப்ப. என்ன தங்கச்சி இது? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ரெண்டு கல்யாணத்தையும் ஒண்ணா வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு செலவு குறைச்சா நமக்கு சிரமம் கம்மி.
என்ன இப்படி சொல்ற?
ஜட்ஜு வீட்டு கல்யாணம்னு பேரு, கோயம்புத்தூரையும் விட்டுட்டு பட்டணத்தையும் விட்டுட்டு இப்படி குக்கிராமத்துல வச்சுக்கிட்டு பாரு ஒண்ணு ஒண்ணையும் பாதிக்கு பாதி குடுமியும் சிட்டாக்கிற குண்டுமா இருக்குதுங்க. பேண்டே வேணா, இவங்க எப்படி போட்டோ எடுக்கிறது?
யாரையா கேட்டா வணக்கம்? நானா கல்யாணம் பண்றேன் பந்தல் போடியா? ஜட்ஜோட தம்பி என்னன்னா இன்ஜினியர்னு பேரு. கல்யாணம் எங்க வச்சுக்கிறாங்க? கட்டடம் கட்டுற இடத்துல தான் தாலி கட்டுவாரா? பந்தல் போட்டுக்கிற இடத்துல இவங்க உட்காருவாங்களா? இவங்க உட்கார பக்கமெல்லாம் பந்தல் போடுவாங்களா?
சரி சரி, நான் இங்க கவனிச்சுக்கிறேன். நீ மாப்பிள்ளை தங்கி இருக்கிற இடத்துல போய் அவங்களை கவனிச்சுக்கோ.
அங்கிருந்து தானே வர்றேன். அவர் என்ன நீதிபதியா இல்ல நாதஸ்வர வித்வானா? உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னங்க போட்டோ எடுக்க போறேன், கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ஒரு முறை அவரை பார்த்தாலே பயமா இருக்கு தெரியுமா? ஓடி வந்துட்டேன்.
சங்கரிங்க
அவன் அங்கதானே இருக்கான், மாப்பிள்ளையை கூட்டி வர போறான் அவன். அவனையும் ஒரு போட்டோ எடுத்தேன், போட்டோ விடல. அந்த நேரம் பார்த்து இது தகராறு என்னன்னு ரிப்பேர் பார்த்தேன்.
உன்னையே நீ எடுத்துக்கிட்டு
மூணாவது வாட்டி விஜயா எங்க கொஞ்சம் போட்டோ எடுத்துட்டு
அக்கா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா. ஐயோ, பண்ணிட்டு இருக்காங்க.
காலடியா ஏ வெக்கம் இல்ல உனக்கு? மீசை எடுத்ததுக்கு அப்புறம் உட்காரியா? மீசை இருக்கிறதுக்காக மதிப்பு கொடுத்து நில்லையா? நீ கட்ட தாலி தான் தொங்கலாம், அதுக்காக நீ தொங்க கூடாதியா? தோல்ல கை வை. அது தோல்ல கை வையா.
புடிங்க. அட படத்தை புடிங்க.
அப்பாடு. யோ என்ன அது இப்படியே பிரார்த்தனையா?
இல்லைங்க, இந்த மோதிரம் எல்லாம் நல்லா படத்துல தெரியட்டுங்க.
மூஞ்சியை போத்து நல்லா தெரியும். எடியா நல்லா வந்து சேரிங்க கிராக்கிங்க. யோ பாடாயா, சிரிச்ச மாதிரி நில்லையா?
ஏன் மச்சான், நம்ம வீட்டுல நாய கூட்டி வந்திருந்தா படத்துல நல்லா விழுந்திருக்கும்ல.
ஒண்ணு போதுங்க, ரெண்டு ஏன் வேற நில்லையா?
ஏமா நம்ம பஸ்ல வந்துங்கணுமே, நீ பாக்கி சில்லறை வாங்கிக்கினியா நீ?
டிக்கெட் நீ தானே வாங்கின, சில்லறை என்கிட்டயே கொடுப்பாங்க.
ஆமா, நான் கூட போட்டோ கடைக்கு ரெண்டு டிக்கெட் கொடுறான்னு கேட்டுக்கினேன். அவனும் கீழ்ச்சான் கொடுத்தான். யார் யார் ரெண்டு பேருன்னா நானும் என் சம்சாரம் ஒண்ணு. ஏன் உன் சம்சாரம்னு கேட்டான்.
நீ என்ன சொன்ன?
நீ தான் என் சம்சாரம்.
நான் இல்லாம வேறயா?
ஏமா போட்டோ கடையில வந்து அடிக்கிற?
சரி சரி.
யோ காசு விட்டுக்கணையா.
இல்லையா? கை வை தோல்ல. ஆ அப்படியே இங்க வா இங்க வா இங்க வா. முடிஞ்சதியா? எடியா கையா வாயா அப்படியே.
ஏனுங்க எம்புட்டு அட்வான்ஸ்?
அஞ்சோ பத்தோ கொடு.
இப்ப தரவா பின்னாடி தரவா?
அப்புறமே கொடு.
எம்புட்டு காப்பி குடுப்பீங்க?
மூணு காப்பி.
ஆஹா, எட்டு காப்பி வேணும்.
எட்டு காப்பி வேணும்னா ஏத்த கடைக்கு போமா, இங்க மூணு காப்பி தான்.
ஏங்க ரெண்டு காப்பி என் கையில கொடுங்க, ஒரு காப்பி உங்க கடையில மாட்டிங்க.
ஐயோ, எனக்கு வியாபாரம் நடக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஒரு காப்பி மூஞ்சியா என் கடையில மாட்ட சொல்றியா?
சரிங்க, படத்தை நல்லா சவுக்காரம் போட்டு கழுவி கொடுத்து அனுப்புங்க.
வாசனை சோப் போட்டே கழுவி தர்றேன், இவளை கூட்டி போ.
ஏங்குறேன்.
சரிங்கிறேன்.
வாங்குறேன்.
போவா நான் பின்னாலேயே. இவனுக்கெல்லாம் ஒரு மீசை வாய்க்கு மேல.
எனக்கு என்னமோ நம்ம கல்யாணத்தை பத்தி நினைக்கும் போது பக்கு பக்குங்குது.
மாமா கூட தொலைச்சிட்டு வந்துட்டீங்க. அவர் தேடறதுக்கு வழி இல்ல, கல்யாணத்தை பத்தி நினைச்சா பக்கு பக்குங்க.
அவரை மனுஷன் தேடுவான். அவர் எங்க போனா என்ன? நம்ம கல்யாணத்துக்கு தடை போட்டவர் இல்ல.
சும்மா இருங்க. நல்லது கெட்டதுன்னா பெத்தவங்க தான் முன்னால இருந்து நடத்தி வைக்கணும்.
நடத்தி வைக்கணும். இவர் குறுக்க நின்னு தடுக்கிறாரு. இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணம் நடக்காதான். என்னமோ இவர் கல்யாணம் ரொம்ப சிறப்பா நடந்துட்ட மாதிரி.
அவர் கல்யாணத்தை இவரே நேரா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு.
பாக்காட்டி என்ன, பார்த்தவன் பேசுறானே. இவர் முகரக்கட்டைக்கு காதல் கல்யாணம் வேற.
காதல்னா கண்ணால பேசிக்குவாங்க, கையால அப்படி இப்படின்னு ஜாட காமிச்சுக்குவாங்க. நம்ம துரை காகிதம் எழுதியிருக்காரு.
லவ் லெட்டரா?
பின்ன என்ன லீவ் லெட்டரா? எழுதுனது எழுதுனாரு, சரியா எழுதுனா. நான் உன்னை காதலிக்கிறேன், என்ன சொல்றேன்? மொட்டையா உண்டா ஐயாங்கிற மாதிரி இப்படி ஒரு காகிதம் எழுதி அப்படி தூக்கி ஜன்னல் வழியா போட்டாரு.
ஐயோ,
அங்க கூட்டிட்டு இருந்த வேலைக்காரி இருந்து சமயக்கட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்தா பாரு சமயக்காரி, அவங்க வரைக்கும் எல்லார்ட்டையும் இந்த லெட்டர் சுத்து சுத்துன்னு சுத்தி இந்த காகிதம் எந்தெந்த பொம்பளை கையில கிடைச்சதோ அத்தனை பேரும் அதாராவ நம்மள காதலிக்கிறவன் அப்படின்னு அசந்து அத்தோட என்ன பரவாயில்லையே நேரா மாமனார் கைக்கே போயிருச்சு.
ம் ம்
முழிச்சு
அப்புறம் என்னதான் நடந்துச்சு?
உங்க அப்பன் கல்யாணம் ஒரு மாதிரியா முடிஞ்சது.
அப்பாடா, ஏட்டா அத பத்தி யாருமே ஒண்ணுமே பேசிக்கலையா?
இது ஒரு கல்யாணமா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இத்தனை கலாட்டாக்கு அப்புறம் நான் பிறந்திருக்கிறேன், இதுக்கு மேல என்ன இருக்க முடியும்? அவ்வளவுதான். சரி புறப்படு.
எங்க
ரிஜிஸ்டார் ஆபீஸுக்கு தான் போய் கையெழுத்து போட்டு வருவோம்.
ஐயோ ஐயோ, யார்கிட்டயுமே சொல்றது இல்லையா?
சொல்லாத சிரிப்பான்.
ஏன் சிரிக்கிறாங்க? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? அதுக்குன்னு ஒரு மூஞ்சி இருக்குதாக்கும். அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு பயங்கரம் இருக்கத்தான் செய்யும்.
சரி சரி, மனசு மாறத்துக்குள்ளார சீக்கிரமா போயிட்டு வருவோம்.
சிரிக்கிறாங்க.
வா.
ஐயோ மாமா, மாமா,
ஐயோ ஐயோ,
மாமா, மாமா, ஐயோ மாமா வேண்டாம் மாமா.
விஷயத்த கேட்டியா? உட்கார். ஏண்டா அயோக்கிய பயல என்ன வண்டியா ஏத்துனே?
எங்கப்பா குளிச்சுட்டு வர்ற?
குளிச்சுட்டா வர்றேன், உன்னை தலை முழிட்டு வரேன்டா.
என்ன மாமா நடந்தது?
விஷயத்த கேட்டியா? ஊட்டிக்கு போறதுக்கு எக்மோர்ல ஒன்று போய் ஏதோ ஒரு வண்டியில என்ன ஏத்தி விட்டுட்டான் சண்டாள பையன்.
ஏத்தனா ஏற அவனுக்கு அறிவில்ல?
என்னடா இவ்வளவு பேசி நான் பல்ல உடைச்சு போடுவேன்.
ஐயோ என்னது சொல்யூஷன் பாட்டில்? அவன் யாரை கேட்டு சொல்யூஷன் தெரியல. சினிமால சான்ஸ் கிடைக்காம நிஜமாவே பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு?
நானா பைத்தியம்? நானா பைத்தியம்?
ஆமா, நீதான் பைத்தியம். பின்ன உங்க அப்பனா?
ஐயோ, நான் பைத்தியம் இல்ல.
ஐயோ, உன்னை வெளிய விட்டு ஆபத்து நீ உள்ள.
சார், சார், கொஞ்சம் கதவை திறந்து விடுறீங்களா? நான் பைத்தியம்
நீ பை நீ பைத்தியம் தான், பைத்தியம் தான், பைத்தியம் தான்.
பைத்தியம் இல்ல. அப்பா
ஹலோ தம்பி, how are you? எப்படி? இல்ல ஒண்ணும் இல்லப்பா, பிசினஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கலாம்னு வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
என்ன அது புயல் தென்றலா மாதிரி உள்ள வருது, பகையாடிய உறவாடி கிடக்கிறதுக்கா?
சச்சா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. ஒரே தொழில் செய்யறோம். டார்க் ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். உங்க கடையில திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது, என்ன விஷயம் அது?
அப்பா அப்பா,
அப்பாவா உனக்கு இவரா அப்பா? ஏற்கனவே அவருக்கு பிசினஸ் டல்லு. இந்த லட்சணத்துல பைத்தியத்தை பொண்ணா பெத்துட்டாருன்னா போட்டோ வியாபாரத்தை விட்டுட்டு பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
யாருப்பா அந்த பொண்ணு ஏன் உள்ள அடைச்சு வச்சிருக்கிற?
அது சனியா சினிமா பைத்தியங்க,
சினிமா பைத்தியமா? ஆமா, என்ன சினிமா பைத்தியம்?
நடிப்பு பைத்தியம். அன்னைக்கு என்னடானா போட்டோ எடுத்த உடனே கழுவி கொடுன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு என்னடானா டார்க் ரூம்ல பூந்துக்கிட்டு சொல்யூஷன் திருடி இருக்குது.
சொல்யூஷனுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம் தம்பி?
பளபளா பிரிண்ட் சைனிங் போட்டோ.
பாத்தீங்களா பளபளா பிரிண்டா.
தொலை இது கழுதிய வெளியே விரட்டுங்கன்ற.
ஐயோ கஷ்டப்படாத, துணியெல்லாம் கிழிச்சுக்கும். ரோட்ல ஓடிச்சுன்னா லாரி எல்லாம் ஏறிடும்.
ஊட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. ஒரு மூணு நாளைக்கு இங்கே இருக்கட்டும். அதுக்குள்ள பெத்தவங்க வந்து கூட்டி போக மாட்டாங்களா? இல்லைன்னா இருக்கவே இருக்குது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சுடுறேன்.
நீங்க வியாபாரத்தை கவனிப்பீங்களா அதை கவனிப்பீங்களா? பொறுப்பு என்கிட்ட விடுங்க, நான் கவனிக்கிறேன்றேன்.
வயசான காலத்துல ஏங்க உங்களுக்கு இதெல்லாம்? இத்த போய் விட்டு போயிருக்கானே பெத்தவன், அறிவு கட்ட மடையன் பெத்தவன்.
அப்பா அப்பா,
பாத்தீங்களா கொஞ்சம் தலை நரைக்கப்படாத உடனே அப்பா அப்பா நினைக்குது.
சொல்யூஷன் திருடி பேசாம.
அப்பா அப்பாடி அப்பாடி.
தம்பி, குழந்தை பாசத்துல தாவுது.
யோ பாசத்தனியா தாவுது, கால்ல ஆணி குத்தி இருக்கும், அதான் அப்பா அப்பான்னு தாவுது. நீ வேலையை பார்த்துட்டு போயா.
வேலையா நான் பாக்குறதா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்த கஸ்டமர் எல்லாம் லபக் லபக்குன்னு இழுத்துட்ட அப்புறம் என்ன எப்படியா வேலை செய்ய சொல்ற? முடிவா ஒரு டீ கடை வைக்கலான்னு
யோசனையா? முதல்ல டீ கடை தான் வச்ச முடியும், அதையே வை. நீ டீ அடி, நான் வந்து குடிக்கிறேன் போயா.
குழந்தை, எவனுக்கும் பயப்படாத, எதுக்கும் கவலைப்படாத. உங்க அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போவார்.
வட்டையா அவங்க அப்ப கேக்குற மனுஷனா மடையானா நீனு?
ஆளில்லாத நேரத்துல மட்டும் அவனை பத்தி திட்டின எனக்கே கோவம் வரும்.
போயா குப்பு போயா.
உப்பா.
என்னது இந்த பொண்ணு மேல அநியாயம் வாங்கி வச்சிருக்கிறான். போகும்போது என்ன இப்படி தடவி தடவி சொல்லிட்டு போறானே. யாரும் துடிக்க வேண்டாம், குழந்தை தானே வேணாம், நான் கொண்டு வரேன்.
என்ன புள்ள பிடிக்க போறியா?
நீ வரையா இல்லையா பாஸ்?
என்னையும் கூப்பிடுற?
ருக்கு செத்தாவது கண்டுபிடிப்போம், இல்ல பெத்தாவது கொண்டு வருவோம். வா.
ஏண்டா புள்ள பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இதையா பிடிச்சிட்டு வர? புள்ளையாடா இது? ஏன் முன்னாடி இது மாதிரி நடக்குது நீ?
ஏப்பா நீ தான் சொன்ன மூணு நாள் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு, அதனாலதான்.
அதுக்காக
அதுக்காக தான் நீ இல்லாத இடமா நாங்க ஓடிட்டு இருக்கிறோம்.
என்ன சொன்ன?
ஏன் கத்துற? இப்ப என்ன நடந்து போச்சு?
பேசாத.
அவ்வளவுதானே, தொல்லை விட்டுது. வா ருக்கு.
நானே கூப்பிட மாட்டேன், வரேன்.
பின்னாலேயே ஒண்ணு வருது, இது எவ்வளவு தூரம் வரும்?
எவ்வளவு தூரம் வேணாலும் வரும்,
காலை சுத்தின பாம்பு இது யாருன்னு அதுக்கு தெரியுமில்ல?
கிடைக்கும். அத பெத்ததே இதுதான், அதுக்கு தெரியுமில்ல.
இப்படியே போனா எவ்வளவு தூரம் கொண்டு போய் விடுன்னு அதுவும் தெரியுமில்ல.
இது ஒண்ணு எக்மோர் ஸ்டேஷன் இல்ல, ஊட்டின்னு சொல்லி குட்ஷெட்ல விடுறதுக்கு. அதுவும் அதுக்கு தெரியுமில்ல. என்ன பேச்ச காணோம்?
இனிமே பேச போறதில்ல.
நல்லதுதான், நஷ்டம் இல்ல.
ஏன் நின்னுட்டாப்ல?
அது ஏன் இஷ்டம்.
என்ன சார் சாப்பிடுறீங்க? சார் உங்களை தான் என்ன சாப்பிடுறீங்க? என்ன சார் கேட்கிறேன் பேசாம இருக்கிறீங்க, என்ன சாப்பிடுறீங்க?
அவர் உடுப்பு, அவர் மௌன விடுதான். சர்வர், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? இல்லையே.
ம். உனக்கு ஒரு முரட்டுத்தனமான அப்பா இருக்கிறானா?
இருக்கார் சார், இருக்கார்,
இவர் மாதிரி இருப்பானா?
இருப்பார்.
ஏப்பா, உன் காதலுக்கு அவர் குறுக்க நிக்கிறாரா?
நிக்கிறாரே சார், நிக்கிறாரே.
அவரை கொல்லும் போல உனக்கு ஆத்திரம் வருதா?
ஆத்திரம் வருது, ஆனா முடியலையே.
ஏன் முடியல? ராத்திரி தூங்கும் போது கோழி கழுத்தை நெருக்கிற மாதிரி நெரிச்சு தொலைச்சு விட.
அது எப்படி?
ஏன் நீ என்ன சைவமா விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
தூங்க மாட்டேன் நான்.
சார் நீங்க தூங்குறீங்களோ இல்லையோ, திங்கிறீங்களா இல்லையா?
என்ன இங்க வந்து பெரிய தூங்க இருக்கா வந்தா? போயா கொண்டாயா.
யோ நீ சும்மா இருயா, சாரே சும்மா இருக்காரு.
அவர்கிட்ட போதப்பா, இதுக்கு தான் வெளியே கூட்டி வரதில்ல. கிட்ட நிக்காத, சொக்கா எல்லாம் கழிச்சுருவா. போ போய் எல்லாத்தையும் எடுத்து வா, போ.
சரி.
யார் யார் என்ன விடு, என்ன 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 பண்ணிடுவ, என்ன விடு விடுன்ற என்ன பயமுறுத்துற, என்ன என்னடா?
விடுப்பா, அவரை விடுப்பா, போ.
இலையில வச்சு கொண்டா, கையலம்பிட்டு வா. தட்டுல நீ திம்ப, நான் திங்க மாட்டேன். ம்,
நீ சம்பாதிக்கிறது நான் செலவு பண்றது இங்க வந்துதான் சொல்லணுமா?
வீட்டுக்கு வா பேசிக்கிறேன்.
நான் வந்தா தானே பரவாயில்ல.
வரமாட்டேன். யார் வர? ஏன் அவனா ஏன் சொல்லி அடிக்கடி என்ன பயமுறுத்துற? தள்ளி வை. இலை இருக்கா? எங்க தள்ளி அங்க கொண்டு போற? இப்படி வை. என்ன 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 வைக்கிற? ஒழுங்கா வை. போடு தலையில வை.
விட்டு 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 விட்டு.
சட்டியே கொண்டாந்து வைக்கிறேன். அசிங்கம். ஐயோ ஐயோ, நான் இதுக்கு தான் வரமாட்டேன்ற. ஊத்து ஊத்தேன்டா. உங்க அப்பா விட்டு சாம்பாரா? அது கூட
எனக்கு
உனக்கா? உனக்கு ஒன்பது கரண்டியை ஊத்திக்கிட்டு உனக்கு, இது எனக்கு.
எங்கிட்ட ஏதுப்பா காசு?
ஐயோ என்கிட்டயாவது காசு?
காசு இல்லாம வந்தேன்.
உன் பின்னாலதான்டா நான் வந்தேன்.
ம் மாமா கூப்பிட்ட உடனே நீங்க வந்துட்டு இங்க போற போறா தின்னீங்க குடு.
ஐயோ அட சண்டான பாவி, என்ன விளையாட்டா நிஜமா? இது பாக்குறவெல்லாம் சிரிக்க போறான்டா.
என்னப்பா விளையாட்டு? காசு இல்லாம இவ்வளவு பெரிய மனுஷன் வரலாமா? ஒரு சின்ன பையனை நம்பி.
ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்றா, வழி சொல்றா.
சரி சரி, புலம்பாத, நல்ல வழி சொல்றேன்.
என்ன சொல்லு சீக்கிரம்.
இரு சொல்றேன்.
ஐயோ இது அப்புறம் குடிடா.
ஒன்னு அடகு வச்சுட்டு நானும் ருக்கும் போயிடுறோம்.
என்னையா அப்பனே அடகு வைக்கிறேன்றியா?
அப்படி ஒரு மண்டலம் இருந்து பாரு.
ம் ம் டேய் இந்த பாரு, நான் போய் வீட்டுல காசு எடுத்துக்கிட்டு வர்றேன். அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க. பாவி, ஒண்ணு ஒன்னா என்ன? ஏன்டா டேபிள் கிட்ட போகும்போது ஏழு ரூபா ஆறு கத்துறியே. அந்த ஆளு என் மடியை பிடிச்சு கேட்டானா நான் எங்கடா போறது காசுக்கு?
இப்ப சொல்லு, எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறியா?
இங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு கழுத்து அறுக்கிறியோ? கல்யாணத்துக்கு நான் எல்லாத்துக்குமே நான் ஏற்பாடு பண்றேன். வீட்டுக்கு போறதுக்கு வழிய பாரு.
முதல்ல கல்யாணம்.
அப்பா ம் சகுனம் உன் தாலி.
கேட்டியா ரேடியோல? சகனம் கூட நல்லா இருக்குதுப்பா.
இந்த ரேடியோ நிறுத்தி தொலையா.
ஏன் ஏன் நிறுத்துறோம்?
காதை தொலைக்குது.
உனக்கு மட்டும் தான் காதை தொலைக்குதா?
உனக்கு தொலைக்கலையா?
இவங்களுக்கெல்லாம் காதை தொலைக்கலையா?
ஆமா, எல்லாரும் மாதிரியா இவரு?
பின்னா இவரு என்ன கொம்பா?
அவங்க எல்லாம் காசை வச்சுக்கிட்டு திங்கிறாங்க.
அப்பா இவர்கிட்ட காசு இல்லையா?
இல்ல.
ஏய்யா, என் முதலே முடிக்க விட்டு முடிக்கிறியா?
நான் வந்துட்டேன். என்கிட்ட காசு இருக்குன்னு நம்பி அவன் வந்துட்டான். தயவு பண்ணி, நான் ரொம்ப பெரிய மனுஷையா, ஜெயவிலாஸ் மாளிகையில் இருக்கேன். என்ன தயவு பண்ணி வீட்டுக்கு போக விடுங்க. நான் பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
அதெல்லாம் நம்பாதீங்க.
ஐயோ
ஏய்யா, பெரிய மனுஷன் திங்கிற தீனி ஐயா இது. என் வீட்டு பலகாரத்தை நீ தின்னுபிட்டு நான் உன் வீட்டுக்கு காசுக்கு வரணுமா?
இல்ல இல்ல, என் வீட்டுக்கு நீங்க வர வேணாம், நானே கொடுத்து அனுப்பிச்சிடுறேனே.
உன் மேல நம்பிக்கை இல்ல, உன் முடியே சரியில்லை. வீரமுத்து,
எதுக்கு?
இவங்க மூணு பேரையும் கொண்டு போய் நல்லா வேலை செய்ய சொல்றான்.
சரிங்க பாப்பா. ம், வந்துருப்பா, அடிக்க போறான்.